நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் 23ஆம் தேதி, குரோதி வருடம் தை மாதம் 10ஆம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? ராகவேந்திரரை வழிபட மனத்தெளிவுகள் ஏற்படும். இன்று எந்த ராசிக்கு வரவு, எந்த ராசிக்கு செலவு பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். நண்பர்களின் சந்திப்பு மனத்திற்கு மகிழ்ச்சியை தரும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்வீர்கள். ரிஷப ராசி அன்பர்களே, கலகலப்பான பேச்சுக்களால் நட்பு வட்டம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். சேமிப்பு குறித்த சிந்தனைகள் மேம்படும். மிதுன ராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் மேம்படும். பெரியோர்களின் ஆலோசனைகள் கிடைக்கும். விருந்தினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். பொழுதுபோக்கு விஷயங்களில் கவனம் வேண்டும். கடகராசி அன்பர்களே, நினைத்த சில காரியங்களில் அலைச்சல் ஏற்படும். தாயாருடன் விட்டு கொடுத்து செல்லவும். நண்பர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். வியாபாரம் தொடர்பான பயணங்களால் லாபம் அதிகரிக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, இசை சார்ந்த துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். சகோதரர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் மறையும். விளையாட்டான பேச்சுக்களை தவிர்க்கவும். தொழில் சார்ந்த முயற்சிகளில் விவேகம் வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, விடாப்பிடியாக செயல்பட்டு நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வதால் நன்மைகள் ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக முடியும். துலாம் ராசி அன்பர்களே, நினைத்த சில பணிகளால் அலைச்சல் உண்டாகும். பழைய கடன் சார்ந்த முயற்சிகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நண்பர்களை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். வாகனங்களில் நிதானம் வேண்டும். விருச்சக ராசி அன்பர்களே, நண்பர்கள் வழியில் விரயங்கள் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான அலைச்சல்கள் மேம்படும். புதிய நபர்களின் கருத்துக்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும்.
தனுசு ராசி அன்பர்களே, உத்தியோகம் நிமித்தமான பணிகளில் பொறுப்புகள் குறையும். சொத்துக்கள் மூலம் மேன்மை ஏற்படும். உயர்கல்வியில் சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதளவில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். மகர ராசி அன்பர்களே, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். வழக்கு தொடர்பான நுணுக்கங்களை அறிவீர்கள். வேளாண்மை தொடர்பான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். வெளியூர் தொடர்பான பயணங்களில் புதிய அனுபவங்கள் உருவாகும். கும்பராசி அன்பர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை உணர்வீர்கள். நெருக்கமானவர்களிடம் அனுசரித்து செல்லவும். தள்ளி போன சுபகாரியம் கைகூடி வரும். உறவினர்கள் வழியில் மதிப்புகள் ஏற்படும். மீனராசி அன்பர்களே, துணைவர் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெறும். பழைய நண்பர்களின் அறிமுகம் உண்டாகும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும்.